சென்னை மாநகரத்துக்கு புதுசா காவல் ஆணையரால பொறுப்பேற்று இருக்கிறேன் சென்னை மாநகரம் வந்து எனக்கு இது எல்லா பணிகளையும் பணிபுரிந்திருக்கிறேன் டிசி அண்ணா டிசி மவுண்டா ஜேசி டிராபிக் ஜேசி சவுத் அடிஷனல் கமிஷனர் டிராபிக் அடிஷனல் நார்த் சென்னை சிட்டி எனக்கு புதிதில்லை சென்னை சிட்டியில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் குறிப்பாக சட்ட ஒழுங்கு பிரச்சனை தடுப்பு நடவடிக்கைகள் அதே மாதிரி போக்குவரத்தில் இருக்கக்கூடிய சில சிக்கல்கள் இந்த தான் கண்ட்ரோல் பண்ணுறது அதே மாதிரி போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய கரப்ஷனல் ஆக்டிவிட்டீஸு கனவெஞ்சு கட்ட பஞ்சாயத்து இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறது என்னுடைய முன்னுரிமை இப்போ நீங்கள் கேளுங்க சார் இப்போ சிட்டி போலீஸ் கமிஷனர் போஸ்ட்டு ப்ரஸீஜியஸ் போஸ்ட்டு போஸ்ட் வந்து உங்களுக்கு கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க ஏற்கனவே நீங்கள் வந்து எல்லா இடத்துலையும் சிறப்பாக செயல்பட்டுருந்தாங்க இந்த போஸ்ட்டு வரணுன்றது எல்லா போலீஸ் ஆஃபீஸர்ஸோட ஆசையாக இருக்கும் this is one of the prestigious posts professor university it comes to city position நீ என்ன 얘기를 இல்ல எதே போறது வரைக்கும் காவல் நிறைய பதவிகள் இருக்கு இது முக்கியமான பாருங்க everybody think that this is a prestigious post நான் எல்லா பாரதத்துல வர்க் பண்ணி கூடுதல் கேள்வி சரி வாட் ஆவ ஐடி இந்த ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்ஸ் தான் சேர்த்து பட் என்னன்னா எ எல்என் ஓ வந்து கம்ப்ளீட்லி வந்து ஃபெயிலியர் அப்படின்ற மலையாளம் விஷயங்கள்லாம் அப்போதோ தொடர்ச்சியாக அனுப்புறையாக இருந்தீங்க இதை எப்படி வந்து ஹேண்டில் பண்ண போகிறீங்க வாட் வாட் ஆஹ் இப் யூ இஃப் யூ வாட் மீட் பி ஸ்பெசிஃபிக்னா சட்டம் உலக சீர்குலைஞ்சிருச்சு அப்படின்னா எதை வச்சு சொல்வது ஸ்பெசிக்கலாக ஒரு ஸ்டாடிஸ்டிக்ஸ் இருக்கும் இல்லையா எப்பயுமே இது காலங்காலமா குற்றம் நடந்துகிட்டுதான் இருக்கும் அதை தடுத்துகிட்டு தான் இருக்கிறோம் ஸோ இந்த இப்போ அதிகமாயிருச்சு முதல்ல கம்மியாக நடந்தது அப்படிங்கிறது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சு தான் சொல்லணும் அப்படி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சு பார்க்கும்பொழுது சென்னை சிட்டியாக இருக்கட்டும் தமிழ்நாடாக இருக்கட்டும் இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் குற்ற கொலை கம்மியாக தான் நடந்தது அது யார் வேணாலும் செக் பண்ணிக்கலாம் இருந்தாலும் இருக்கக்கூடிய இந்த நடக்கக்கூடிய விஷயங்களையும் இந்த ரவுடி ஆக்டிவிட்டியும் கண்ட்ரோல் பண்ணுங்கிறது எங்களுடைய முன்னுரிமை அதை பண்ணும்

தெரியுது செஷன்ஸ் வந்து மெம்பர் கம்மியா இருக்கின்றதுனால ஒரு பிரச்சன அது அது கலைப்படி நடக்கிறது நீங்க ஆல்ரெடி வந்து நார்த் அனிஷ கம்ப்ளெக்ஸ்ல இருக்கும்போது ஒரு கேங்ஸ்டர் ஸ்ட்ரீம் ஒன்னு ஊத்திட்டீங்க இப்போ அந்த ஆக்சர் கேங்ஸ்டர் டீம்ல வந்து அது செக் பண்ற செக் பண்ணிட்டு எப்போல ரிவைவ் பண்ணுமோ பண்ணுங்க இதெல்லாம் சொல்லி சரி சார் இந்த ஹோலை புடுறதுக்கு வந்து சார் அதிகர்ச்சியடையறதுக்கு இடையில கரெக்டா ரெடி பண்ணுங்க ஸ்பெஷல் ஒரு திட்டம் கொடுக்கிறதுனால ஒரு பிரோஜனம் கிடையாதுங்க ரெகுலர் போலீசிங் ப்ரொபஷனல் போலீசிங் பண்ணாலே போதும் போலீஸ் அதிகாரிகளும் சரி காவலா அதிகாரிகளும் ஆளுநர்களும் அவங்களோட பொறுப்பை உணர்ந்து பண்ணக்கூடிய ப்ரொபஷனல் போலீஸ் வாங்க அதை ரெகுலராக பண்ணாலே எல்லா குற்றங்களும் குறையும்

கண்டுபிடிக்கணும் ரவுடிகளை ஒடுக்கணும் ரவுடிகளுக்கு அவங்களுக்கு புரியிற மாதிரி வகையில சொல்லிடுறேன் இதுதான் போக்குவரத்து சிக்கல்கள் இருக்குது நிறைய நான் போக்குவரத்து அட்லீஷனல் கமிஷனர் இருந்ததால சொல்றேன் போக்குவரத்து சிக்கல்கள் கொஞ்சம் இருக்குது அது சரி செய்யணும் சேரும் மொத்தம் உங்களுக்கு தேவை இல்ல சார் என்கவுண்டர் அந்த மாதிரி ஏடு பார்க்கலமா என்கவுண்டர் வந்ததுல அப்பவே வரதே கடையாது ரவுடிகளுக்கு எந்த லாங்குவேஜ் புரியுமோ அந்த லாங்குவேஜ்ல நம்ம சொல்லுவோம் அதாவது நம்பி இந்த பொறுப்பு கொடுத்திருக்கிற அரசுக்கு கண்டிப்பா அரசுக்கும் மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கும் கண்டிப்பாக நல்ல பேர் கிடைக்கிற மாதிரி சட்டம் ஒழுங்கு காப்பாற்றுவோம் பொறுப்பு பேசிங்க